சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். 22/10/2025 கந்த சஷ்டி வந்து முதல் நாள். நான் வந்து சாயந்தரமாக தான் வந்து வெத்தலை தீபம் ஏற்றி முருகருக்கு வந்து நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணேன். காலையில் வந்து முன்னாடி நாள் செவ்வாய்க்கிழமை வந்து நோன்பு எடுத்ததால், அதெல்லாம் நோன்பு வந்து பிரிக்காமல் இருந்ததால் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எனக்கு பூஜை பண்ண முடியல. அதனால் ஒரே ஒரு நெய் தீபம் முருகர் படத்துக்கு முன்னாடி ஏற்றிட்டு நான் விரதத்தை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா நோம்பெல்லாம் பிரித்ததுக்கப்புறமா வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு சாயந்தரம் போல் தான் வந்து நான் வந்து முருகருக்கு வெத்தலை தீபம் ஏற்றி வெத்தலை பாக்கு அதில் வந்து கொஞ்சம் கற்கண்டு வச்சு நான் வந்து பிரசாதம், அதுக்கப்புறமா ஒரு வாழைப்பழத்தை வந்து போட்டு கட் பண்ணி போட்டு அதில் கல்கண்டு எல்லாம் போட்டு வந்து பிரசாதம் வச்சு நான் வந்து வழிபாடு செஞ்சேன். காலையில் விரதத்தை வந்து எடுத்துகிட்டு முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். எனக்கு வந்து தயிர் சாத விரதம் தான். அதுக்கப்புறமா எல்லாம் வெத்தலை தீபத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு முதல்ல என் குலதெய்வம் இஷ்ட தெய்வம் அதெல்லாம் விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறமா வெத்தலை தீபம் வந்து ஏற்றினேன். முதல்ல காலையிலே வந்து தீபம் ஏற்றிட்டு குலதெய்வத்துக்கிட்ட மனசார வேண்டிட்டு, அம்மா இந்த 7 நாளும் வந்து எனக்கு எந்த ஒரு தடங்களும் இல்லாமல் நல்லபடியாக நான் வந்து விரதம் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார வேண்டிக்கிட்டு முருகர்கிட்டையும் வேண்டிட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து 3 அபிஷேகம், சந்தன அபிஷேகம், அதுக்கப்புறம் வந்து தேன் அபிஷேகம், விபூதி அபிஷேகம், 3 அபிஷேகம் தான் செஞ்சுருந்தேன். 20ஆம் தேதி திங்கக்கிழமை தீபாவளி அன்றைக்கே எல்லா தெய்வங்களுக்கும் வந்து அபிஷேகம் செஞ்சு தான் நான் வழிபாடு செஞ்சுருந்தேன். இருந்தாலும் முதல் நாள் கந்த சஷ்டி அப்படின்னு சொல்லியிருந்தால வேலுக்கு வந்து 3 அபிஷேகம் செஞ்சு அதுக்கப்புறமா நான் வந்து வழிபாடு செஞ்சேன். இந்த என்னுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசார முருகர்கிட்ட வேண்டியிருக்கிறேன். யார் யார் இந்த கந்த சஷ்டி விரதம் இருக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாருடைய வேண்டுதலும் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் முருகர்கிட்ட வந்து மனசார வேண்டிக்கிறேன். எந்த தடங்கள் வந்தாலும் மன தைரியத்தோடு உங்களால் என்ன முடியுமோ அந்த விரதத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நினச்சிருக்கிறேன். விரதம் இருக்கிற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிறைவேறும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு முருகருடைய அருளும் ஆசீர்வாதமும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் மனசார முருகர்கிட்ட வேண்டிக்கிட்டேன். விரதம் இருந்து வழிபாடு செய்யலை அப்படின்னாலும் பரவாயில்ல, தினமும் முருகருக்கு விளக்கேற்றி நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச திருப்புகழ் இல்லைன்னா கந்த சஷ்டி கவசம், அதுக்கப்புறம் வேல்மாறல் இந்த மாதிரி ஏதாவது படிச்சிங்க அப்படின்னாலும் கூட விரதம் இல்லை அப்படின்னாலும் உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது நிறைவேறும். அதே போல் நான் வந்து பூஜையெல்லாம் முடிச்சுட்டு வேல்மாறலும் கந்த சஷ்டி கவசமும் தான் படித்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.